சாப்பிட்டு முடிச்சிட்டேன் ஜஸ்ட் லைவ், சாப்பிட்டு முடிச்சிட்டேன். டைம் நான் அரை மணி நேரம் ஆகுது, 32 ஆகுது டைம் ஆகுது. கரெக்டாக 1:38 ஆகுது. இவ்வளோ நேரமாக உட்காந்து நம்ம சாப்பிட்றது, சாப்பிட்டு முடிச்சாச்சு நேத்தா ப்ரோ. வணக்கம் வணக்கம் வணக்கம். நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்கள் ஒரு நாள் மாறும் அண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக கிங்கு தம்பி, உண்மையிலே அதான் உண்மை. நிச்சயம் ஒரு நாள் நமது கஷ்டம் எல்லாம் மாறும். நம்மளோட வாழ்க்கையும் ஒரு ஒரு நல்ல மாதிரி மாறும் அப்படின்னு தெரியும். கண்டிப்பாக மாறுற வரையும் வெயிட் பண்ணுவோம், என்ன பண்ணுறது. வணக்கம் வணக்கம். கிக்கி வா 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 வா, கிக்கி வா வா, கிக்கி வா வா வா, கிக்கி வா வா, கிக்கி வா வாண்ணா புரியலையே. நான் ஜஸ்ட்டு நேத்தா ப்ரோ, என்னது அது கீக்கி வா வா? யார் அது கீக்கி வா வா? புரியவில்லை புரியவில்லை புரியவில்லை. வணக்கம் வணக்கம் நண்பர்களே. மாத்து சித்தப்பு மக்கு சித்தப்பு நீ நான் மக்கா? ஜேடி அண்ணா அண்டு ஆர்மி அண்ணா எங்கே அண்ணா? காணோமே கிங்கு தம்பி, எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலையே. அட எல்லாரும் எல்லா நேரமும் வர முடியுமா? எதனா வேலை இருக்கலாம். வரட்டும் வரட்டும், பொறுமையாக தான் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாய் ஜஸ்ட் லைவ் அப்படின்ட்டாங்க நம்ம டீச்சரு. மாப்பிள்ளை நீங்கள் சாப்பிட வாங்க சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிடுங்க மாப்பிள்ளை, அது ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரு நாள் வீட்டுக்கு கிடையாது மாப்பிள்ளை. என்ன மச்சான்? இது ரொம்ப நான் சந்தோஷம். சாப்பிடுங்க மாப்பிள்ளை, அது ரொம்ப வருஷம். ஆனால் ஒரு நாள் வீட்டுக்கு கிடையாது மாப்பிள்ளை. என்ன மச்சான் நீங்கள்? மாப்பிள்ளை நீங்கள் சாப்பிட வாங்க சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிடுங்க மாப்பிள்ளை, அது ரொம்ப வருஷம். ஆனால் ஒரு நாள் கூட வீட்டுக்கு வந்தது கிடையாது மாப்பிள்ளை. என் மச்சான் நீங்கள் அப்படின்றாரு நம்ம பஞ்சு மாமா. மாமா ஆமாம் மாமா, கீர்த்தி வா வான்னு சொன்னேன். அப்படியா அப்படியா நேத்தா ப்ரோ? காணுமே, யாரையுமே காணுமே. ஏகே ஏ வணக்கம் அப்படின்றாரு நம்ம ஜஸ்ட் லைவ். சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டு இருக்கிற ஒரு நாளாவது உங்கள் மச்சான் நாலு மச்சான் நான் வீட்டுக்கு வாங்க மாமா என்று கூப்பிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். கரெக்டு கரெக்டு மாமா. மாமா கூப்பிடலாம் மாமா. எங்கே மாமா? அதாவது இந்த மாதிரி கேள்வி கேட்டால் எப்படி மாமா நான் பதில் சொல்கிறது? வா மாமா, வா மாமா, கண்டிப்பாக எப்போனாலும் கிளம்பி வாங்க மாமா. ஜஸ்ட் லைவ் உங்களுக்கு நேம் என்ன அப்படின்றாங்க டீச்சர். நேதாஜி அவரோட நேம் டீச்சர். ஆமாம். வணக்கம் வணக்கம். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj நம்ம லைவில். இது இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, வாங்க சாப்பிடலாம் நிகழ்ச்சி. வாங்க சாப்பிடலாம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது king. Just live hi bro, என்ன நைட்டு லைவ் 10 மணியா? ஆமாம் தம்பி, 10 மணி. ஆனால் 9:30 மணிக்குள்ளே போட்டுருவோம். சீக்கிரமாக போயிடுமா 9:30 மணி போட்டுருவோம் தம்பி. இல்லைன்னா நைட்டு 10 மணி தான் தம்பி. எல்லாரும் எந்த லைவுக்கு போனாலும் ஒரே மாதிரி பேசுகிறாங்க மாப்பிள்ளை. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த மாதிரி பேச, இந்த மாதிரி பேசாத மாப்பிள்ளை. ஒரு லைவ் கட்டும் நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்கள். இப்போ நான் கேட்டது கரெக்டாக இல்லையா? கரெக்டு தான் மாமா. எல்லாரும் எந்த லைவுக்கு போனாலும் ஒரே மாதிரி பேசுகிறாங்க மாப்பிள்ளை. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இந்த மாதிரி பேசாத மாப்பிள்ளை. ஒரு லைவ் கட்டும், ஒரு லைவு கட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் கேட்டது கரெக்டாக இல்லையா? ஆமாம் மாமா. எப்படி கேட்க, இப்போ சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்கல. சரி ரைட்டு, வாங்க வணக்கம் அப்படின்லாம். அதுக்கப்புறம் எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லுங்க மாமா, பண்ணிடலாம். அண்ணா நைட்டு லைவ் 10 மணியா? இல்லை தம்பி, 9:30 மணி இல்லை 10 மணி கண்டிப்பாக. கிங்கு வணக்கம் அப்படின்றாரு ஜஸ்ட் லைவ். ஆமாம் மாமா, ஆமாம் மாமா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆ எப்படி சொல்கிறது தெரியலையே மாமா. ஆமாம், சாப்பிட்டீங்களா? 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 என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? இதை விட்டுட்டு ஆமாம்.